ഇവിടുന്ന് മൂന്ന് നാല് കിലോമീറ്ററിൽ எல்லாமே போய், அது கிராமம், ரெண்டு கிராமம் மொத்தமாக போய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபாரிஸ். நம்ம வந்து வயநாட்டில் தான் இருக்கிறோம். வயநாட்டில் ரீசெண்டாக ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு மோசமான landslide நடந்துச்சுங்க. அந்த landslide வந்து இந்தியாவிலே ஒரு முக்கியமான டிசாஸ்டர்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஊரே காணாமல் போயிட்டு அறநூறு ஃபேமிலிஸே அழிஞ்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாங்க. இந்த landslide வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமாக மிட் நைட்டில் நடந்த ஒரு landslide, ஹெவி ரெயினால் நடந்தது. இந்த landslide நடந்த இடம் பேர் வந்து வெள்ளேரி மலை. அதுக்கு பேஸில் உள்ளது சூரல் மலை. அந்த சூரல் மலைக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து மேப்பாடி அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த landslide நடந்த ஏரியா வந்து இந்த மேப்பாடி தாலுக்கில் தான் வரும். ஸோ நம்ம வந்து மேப்பாடி டவுன்லேருந்து இப்போ நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோங்க. வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து இப்போ சூரல் மலை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. இந்த ஒரு பிரிட்ஜு தெரியுதா? இந்த பிரிட்ஜை தாண்டி போனால் தான் அந்த வெள்ளேரி மலைக்கு போக முடியும். அங்கே தான் வந்து முண்டக்கை அப்படிங்கிற ஊர்லாம் வந்து கம்ப்ளீட்டாக காணாமே போயிட்டுன்னு சொல்லலாங்க. இந்த பாருங்களேன், இந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்குறதுலே பாருங்கள், அது இந்த landslide வந்து மேலேருந்து அப்படியே வந்து மண்ணோட, அதாவது மண்ணுன்னு சொல்ல முடியாது, மண்ணுக்குள்ளே வீடு, மனிதர்கள் எல்லாத்தையுமே அப்படியே தள்ளிட்டு வந்துருச்சுங்க. இதில் வந்து ஒரு சின்ன ரிவர் இருந்துச்சு, அந்த பாதையை நோக்கி அப்படியே வந்துருச்சுங்க. இந்த பிரிட்ஜு வந்துலாம் வந்து கம்ப்ளீட்டாக உடஞ்சிருச்சு. இது வந்து டெம்ப்ரரியாக வந்து நம்ம இந்தியன் ஆர்மியிலேருந்து அன்னைக்கு வந்து அந்த landslide நடந்தப்போ வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்காண்டி கட்டின பிரிட்ஜுங்க. இந்த பிரிட்ஜை தாண்டி போகிறதுக்கு வந்து பப்ளிக் அலோடு கிடையாதுங்க. நம்மளே பெர்மிஷன் வாங்கி தான் அந்த பிரிட்ஜு மேலேயே ஏறி இருந்தோம். அந்த சைட்லாம் பாருங்களேன், இந்த ஸ்கூல் பில்டிங்லாம் நீங்கள் வந்து நிறையா வீடியோஸில், அதாவது அந்த டைமில் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய பாறைகள் எப்படி உருண்டோடி வந்திருக்கு பாருங்களேன். இந்த பிரிட்ஜோட டெட் எண்டில் ஒரு பெரிய மரம் தெரியுதாங்க. அந்த மரம் பக்கத்தில் அவ்வளோ ஒரு பெரிய கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில் இருந்ததுக்கு உண்டான அடையாளமே இப்போ இல்லை. ஸோ இந்த இடத்துல இருந்த ஷாப்ஸ் வந்து எதுவுமே ஓப்பன் ஆகலை. இப்போதைக்கு வந்து ஒரே ஒரு டீ ஷாப் இருக்குது, Friends Bakes Hot and Cool அப்படின்னு ஒரு டீ ஷாப் இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், இங்கே வந்து சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் இருந்திருக்கு. அந்த ஸ்டோர் முன்னாடி எல்லாமே தண்ணி எவ்வளோ இருந்திருக்குன்னு அந்த ஷட்டரில் பாருங்கள், அந்த செம்மண் வரைக்கும் அடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே எல்லாமே தண்ணி இருந்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இதுதான் வந்து இந்த ஸ்பாட்டு தான் வந்து மெயின் என்ட்ரன்ஸாக இருந்திருக்கு. அதாவது army people, military people, fire service இவங்க எல்லாம் போகிறதுக்கு. அப்போ வந்து இதில் இருந்த ஒரிஜினல் பிரிட்ஜும் போயிருந்திருக்கு. பிரிட்ஜு போனதுக்கப்புறம் மிலிட்ரியாக கட்டின இந்த பிரிட்ஜு தாங்க இது. ஒரு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு கட்டினதுக்கப்புறம் தான் இவங்க வந்து இதை தாண்டி போனால் தான் வந்து அந்த சைட்லாம் போக முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து இங்கே வந்து யாருக்குமே பப்ளிக் அலோடு கிடையாது. ஒன்று ரெண்டு பேரும் அங்கே வேலை பார்க்குறவங்க அவங்களுமே வந்து லோக்கலைட்ஸ்க்கு மட்டும் தான் அலோட் பண்ணுறாங்க. இங்கே வந்து போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் யாருமே இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ நிறைய மக்கள் வந்து இங்கே வயநாடு விசிட் பண்ணுறவங்க இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
വന്നു ഇത് ഉരുൾ പൊട്ടണതിൻ്റെ അന്ന് രാവിലെ ആ മുന്നാടിയെ അവരെ വിളിച്ചിട്ട് വന്നു.
இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே
അവരിവിടെ വന്ന് നോക്കിയിട്ട് ചെറിയ തോതിൽ എന്തോ പൊട്ടിയിട്ടുണ്ടെന്ന് ആര് പറഞ്ഞിട്ട് വന്നതാണ്.
ஆ ஆ ப
പക്ഷെ അവർ കുഴപ്പമൊന്നുമില്ലാന്ന് അവർ പോയി. അവരൊക്കെ വാങ്ങണവർ ക്ലിയർ ആക്കി നോക്കിയിട്ട് കുഴപ്പമൊന്നുമില്ല പോയി. അന്ന് രാത്രി ഒരു മണിക്കാണ് മുപ്പത് പൊട്ടുന്നത്.
ஆ அவங்க வந்துட்டு போ சின்னதாக தான் இருக்குன்ட்டு போயிட்டாங்க.
വന്ന് പോയിട്ടാണ്.
அப்புறம் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சுல நைட்டு?
ഇല്ലില്ല,
இல்லை இல்லை night one o'clock incident நடந்தல. அப்புறம் மிலிட்ரிலாம் எப்போ உடனே வந்துருச்சா?
ആ വന്ന് അപ്പോഴാണ് എല്ലാവരും പിന്നെ വന്നത്.
உடனே வந்து ஆ ஆ
അത് പൊട്ടിയതിന് ശേഷം വന്നത്. ഫയർഫോഴ്സ് എത്തിയത് തലേ ദിവസം രാവിലെ രാവിലെ കാ ആ രാവിലെ അന്ന് വൈകുന്നേരം രാത്രി കാലയിലാണ് പൊട്ടിയത്.
ஆ அடுத்து நெக்ஸ்ட் டே ஆ கொட்டியது.
என்னது?
ஃபயர் ஃபோர்ஸ் வந்து மார்னிங் வந்திருக்காங்க. இங்கே நடந்த அன்னைக்கு மார்னிங் தான் ஃபயர் ஃபோர்ஸ் வந்திருக்காங்க. வந்து பார்த்தப்போ இல்லை அவ்வளோவா இல்லை, லைட்டாக தான் இருக்குன்னு திரும்பி போயிட்டாங்க.
ஆ
அன்னைக்கு நைட்டு தான் ஒன் ஓ கிளாக் நடந்திருக்கு.
ആ ഓക്കെ.
அப்புறம் திருப்பி போலீஸ் மிலிட்ரி குயிக்காக உடனே வந்தாச்சு.
ആ അവരെല്ലാം എത്തി. ആ ശരി. എല്ലാവരും നമ്മളെ എം എൽ എ ആണ് മെയിൻ, ഇവിടുത്തെ M L A super M L A M L A അടിപൊളിയാണ്, എല്ലാം
ah அவர்
எம்எல்ஏ சித்தி
ഫുൾ പേര് എം എൽ എ സിദ്ദീഖ് എല്ലാം അടിപൊളിയായിട്ട് ഇവിടെ വന്ന് നമ്മളിത് എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യാൻ ഫുൾ ടൈം നമ്മളെ മുൻപന്തിയിൽ മൂപ്പരുണ്ടായിട്ടുണ്ട്.
ஆ ஓ
അന്ന് രാത്രി ഇത് പൊട്ടിയ ഉടനെ മൂപ്പര് സ്പോട്ടിലെത്തി.
ஆ
ഫുൾ ആളുകൾ സന്നാഹ സന്നാഹത്തിൽ ഇവിടെ എത്തിയിട്ടുണ്ട്.
இது பிரிட்ஜு எப்போ பிரிட்ஜு
വേണ്ട സഹായങ്ങളെല്ലാം ചെയ്തു. ഇത് ബ്രിഡ്ജ് അന്ന് കാല അന്ന് സംഭവിച്ച മൂന്നാം ദിവസം മൂന്നാം ദിവസം
மூணாவதா? ஆனால் பிரிட்ஜு ரெடியான அப்புறம் தான் மேலே போக முடியும்.
ആ ബ്രിഡ്ജ് റെഡി ആയതിനു ശേഷമാണ് അങ്ങോട്ട് കടന്നത്.
அது வரைக்கும் மேலே யாரும் போக முடியல.
ഇല്ല ഇല്ല, ആ ബോഡി വരെ കയറിൽ തൂക്കി ഇങ്ങോട്ട് കൊണ്ടുവന്നത്. ബോഡികൾ കംപ്ലീറ്റ് ബോഡി അവിടെയൊക്കെ ബോഡി ഉണ്ട്, അങ്ങോട്ടൊക്കെ ബോഡികളുണ്ട്, ഒക്കെ കയറിൽ തൂക്കി ഇങ്ങോട്ട് കൊണ്ടു.
ஓ ஓ இங்கே பட் ஆனால் எல்லாமே இங்கே தான் ஜங்ஷன்.
ആ ജംഗ്ഷൻ, ഇൻ ജംഗ്ഷൻ
ஓகே, இது சூரமலை.
ചൂരൽമല.
அன்னைக்கு வந்து அதில் வந்து தண்ணி ஜாஸ்தி இருந்துச்சு அந்த பிரிட்ஜு கடியில் ஜாஸ்தி.
ആ തണ്ണി ജാസ്തി വന്നിട്ട് രാത്രി ആയിരുന്നു, നമുക്കൊന്നുമേ പുരിയാത്, എന്താണ് ഇവിടുത്തെ സംഭവിക്കുന്നത് ഒന്നുമേ പുരിയാത്.
ஆ உங்கள் ஷாப்லாம் க்ளோஸ்டு.
ആ എല്ലാം ക്ലോസ്ഡ് ആയിട്ട് ആൾ പോയി. അതെന്താ ബാക്കിലെ എല്ലാ വീട് ഇருக்கு, ആ വീടെല്ലാമേ പോയി, അതിൽ ആളുകളെല്ലാം പോയി, മരിച്ചു പോയി.
ஆ போய் ஓகே. இந்த ஆப்போசிட் ஷாப்புக்கு பின்னாடி உள்ளது.
ആ ഓപ്പോസിറ്റ് ഇവിടുന്ന് മൂന്ന് നാല് കിലോമീറ്ററിൽ എല്ലാമേ പോയി. അത് ഗ്രാമം രണ്ട് ഗ്രാമം മൊത്തமாக പോയി.
ஆ
അന്നേരം പാൽ ബ്രിഡ്ജ് ഇരിക്കുക, ബ്രിഡ്ജ് എല്ലാമേ പൊട്ടിപ്പോയി.
ஆ
அதான்
ഇതെല്ലാം ആർമിക്കാർ പിന്നെ
அது கூட ஷூட் பண்ணுங்க. சட்டில் அந்த பக்கத்தில் வந்தாச்சு.
ஓ, இந்த சட்ரு வரைக்கும் வந்தாச்சு.
അന്തായിട്ട് ആ അന്തായിട്ട് സ്കൂള് അത് ഗ്രൗണ്ടാണ്, സ്കൂൾ ഗ്രൗണ്ടാണ്.
ஓ ஓகே ஓகே.
ഇപ്പോൾ പുഴ കിടക്കുന്നത് സ്കൂൾ ഗ്രൗണ്ടിലുള്ളത്.
ஓ ஸ்கூல் க்ரௌ ஆ
ആ ആ സൈഡിലാണ് പോകേണ്ടത്. ഇപ്പോൾ ദിശ മാറി വേറെ വഴിക്കൊന്നു.
ஓகே.
ഈ പാലം പൊട്ടിയിട്ട് ഇതിലെ ദിശ മാറി വന്നതുകൊണ്ടാണ് ഈ വീടുകളും ബാക്കിലെ വീടുകളൊക്കെ പോയത്.
இதில் அந்த மேலேருந்து கீழே எவ் எவ்வளோ ஃபேமிலி போயிருக்கோம்?
ഓ അത് അറുന്നൂറ് അറുന്നൂറോളം ഫാമിലി പോയി, അറുന്നൂറ് കുടുംബം പോയി.
அறநூறு ஃபேமிலிக்கு மேலே. ஓகே. இப்போ அந்த ஊர்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றுமே இல்லை.
ഒന്നുമല്ല, ആരുമേ ഇല്ല.
இல்லை, இந்த பக்கம்
எஸ், இன்னும் இங்கே மக்களுக்கு பயம் இருக்குதா?
മക്കൾക്ക് താ ഭയം, ചെറിയ
இல்லை.
பயம்.
ഭയം.
இவன் கிளாஸ்மேட்டு கிளாஸ்மேட்டு இவன் பசங்க
ഇവരെ ലൈവ് കണ്ടത്
ஆ
கிளாஸ்மேட்டு எல்லாம் போயாச்சு.
എല്ലാം പോയി. എൻ്റെ സുഹൃത്തും കുട്ടിയെ വെച്ച സുഹൃത്തുക്കളൊക്കെ ആ
அதான பசங்க.
எல்லாம்
എല്ലാം പോയി.
அண்ணாப்பியா.
Okay, thank you.
Thank you.
கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபேமிலிஸ்க்கு மேலே வந்து போயிட்டு அப்படிங்கிறாங்க. இப்போ மேலே வந்து எந்த வீடுகளுமே இல்லை. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து எஸ்டேட் இருக்குது. அதாவது டீ எஸ்டேட், டீ பிளான்டேஷன்ஸு, அதுக்கு ஒர்க் பண்ணுறவங்க தான் போகிறாங்க. மற்றபடி இந்த ஏரியாவில் வேறு ஒன்றுமே கிடையாது. இதோட முடிஞ்சு போச்சு. இந்த இந்த இடம் பேர் வந்து சூரமலை. சூரமலை ரோட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இதுதான் வந்து ஃபைனல். ஸோ உண்மையிலே வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஸோ இந்த இடத்துக்கு வந்தாலே அப்படி ஒரு சைலன்ஸு. இங்கே வந்து அந்த மக்கள் வந்து எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த இன்சிடெண்ட் நடந்தது வந்து நைட்டு ஒன் ஓ கிளாக். அந்த முந்த நாள் ஈவினிங்கே வந்து செவன் ஓ கிளாக்லேருந்து பவரும் இல்லை, ஃபைவ் டேஸாக நான் ஸ்டாப் ரெயின், என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமலாம் இருந்திருக்கிறாங்க. அந்த நட ஒரு அன்னைக்கே ஒரு பதற்றம் இருந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்குங்க.
இப்போ வந்து நம்ம வந்து அந்த சூரல் மலையோட வில்லேஜ் ஸ்ட்ரீட்டு அப்படிங்கிறாங்கங்க இந்த தெரு. இதில் தான் வந்து கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் பார்த்தோம்ல, அந்த ரிவருக்கு அந்த சைடு. இப்போ அந்த ஸ்கூலோட பின் சைடில் நம்ம போயிட்டு இருக்கோங்க. பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்திருக்குங்க. அந்த ஸ்கூல் பாருங்கள் எவ்வளோ வந்து இதாக இருக்குன்ட்டு. அந்த லெவலில் வந்து சகதி கடந்திருக்கு பாருங்களேன். அந்த செவர்லலாம் பார்க்கும்போதே தெரியுது. இப்போ வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதாவது ஜேசிபிலாம் எடுத்து போட்ட மரங்கள் அங்கெல்லாம் பாருங்கள், இன்னும் கூட ஒரு காரெல்லாம் பார்க்க முடியுது. அந்தளவுக்கு இது ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்ட்ரீட்டாக இருந்திருக்கு ஒரு காலத்தில். இப்போ வந்து ஒன்று ரெண்டு வீடு இருக்குது. பாதி வீடு வந்து அடிச்சுட்டு போயிட்டுருங்கிறாங்க, பாதி வீடு உள்ளேயே புதஞ்சிட்டுங்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. பக்கத்துலேயே அந்த தூரமாக தெரியுதுல எல்லோ கலர் பில்டிங், அது வந்து ஸ்கூலு. அந்த பில்டிங்கை வந்து நம்ம அந்த landslide நடந்த இன்சிடென்ட் டைமில் எல்லா நியூஸஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு ப்ராப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. என்ன அந்த ஸ்கூலுக்கு அந்த சைடு வந்து ஒரு ரிவர் இருந்திருக்கு. அந்த ரிவரோடு சேர்ந்து அப்படியே மேலே இருந்து அப்படியே கீழே எல்லாமே ஓடி வந்திருக்குங்க. இங்கே பக்கத்தில் எல்லாமே சின்ன சின்ன வீடு எல்லாமே இப்போ பூட்டி கிடக்குது, யாருமே இல்லை. இங்கே பாருங்கள், தண்ணியில் அடிச்சுட்டு வந்தது, அப்புறம் ஜேசிபி வச்சு தோண்டின ஏகப்பட்ட மரங்கள் எல்லாம் கிடக்குது. பீரோல் கட்டில் எல்லாமே வந்து அப்படியே ஸ்பாயில் ஆகி கிடக்குது. இந்த வீடு பாருங்கள், சகதி எப்படி அடிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதே நேரத்தில் வந்து அந்த பில்லர்லாம் போயிருச்சு பாருங்கள். தோண்ட தோண்ட பெரிய பெரிய பாறைகளாக வந்திருக்குது. அப்படியே பாறைகளாக தான் கிடக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே. எல்லாமே லேண்ட்ஸ்லைடில் உருண்டு வந்த பாறைகள் தாங்க. அப்படியே போய்கிட்டே இருக்குது பாறைகள். இன்னுமே பாருங்கள், இங்கே வந்து ஒரு வீட்டு முன்னாடி கார் இருக்குது. இது வந்து நல்லாவே ஒரு பார்க்குறதுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியாவாக தான் இருக்குங்க. பக்கத்தில் ரிவர் மட்டும்தான் இருந்திருக்கு. மேலேருந்து வந்ததுனால இந்த ஏரியாவுமே கொஞ்சம் பாதிச்சிருக்கு பாருங்கள். இங்கே உள்ள வீடுகள் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஏரியாவே வந்து ஒரு பின் ட்ராப் சைலன்ஸில் தாங்க இருக்குது. எல்லா வீடுமே பாழாயிருச்சு. இது எல்லாமே வந்து உருண்டு வந்த கல், அப்புறம் வந்து ஜேசிபி மூலமாக அந்த பாடியெலாம் தேடுறதுக்கு தோணுனது. இதுதான் மொத்த ஏரியாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இன்சிடெண்ட்டில் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபேமிலிஸ் வந்து கம்ப்ளீட்டாக போயிட்டாங்க.
ஸோ மேலே இருந்து இதுக்கு மேலே வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் தான் அந்த ஊர்கள்லாம் இருந்திருக்கு. அங்கே வந்து அப்படியே உளுந்ததுனால அது அப்படியே சறுக்கி இந்த சூரமலை ஏரியாவுக்கு வந்திருக்குங்க. சூரமலை ஏரியாவில் தான் இந்த ரிவர் மட்டும் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ இது எல்லாம் தாண்டி போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரிட்ஜ் பார்த்தோம்னா அந்த பிரிட்ஜ் இடம் வந்திருக்குது. உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோவில் என் வாய்ஸை தவிர்த்து வேறு எதுவுமே கேட்காது. அப்படி ஒரு பின் ட்ராப் சைலன்ஸில் இந்த இடம் இருக்குது. ஒன்று ரெண்டு பேர் சும்மா இங்கே வந்து நம்மளை மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க இந்த இன்சிடெண்ட் எப்படி நடந்திருக்குன்ட்டு. ஆனால் வந்து இவ்வளோ பாறைகளை பார்க்கும்போதே நமக்கே வந்து ஒரு பயமாக இருக்குது. எப்படி தான் இப்படி உருண்டு எப்படி இது எல்லாமே மிட் நைட்டில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வர வேண்டியது இருந்துச்சு. வந்து இந்த வீடியோவை நான் வந்து நம்மளால் பதிவு பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இதுதாங்க இப்போ உள்ள வயநாட்டில் உள்ள சுச்சுவேஷன். ஸோ இது வயநாடுன்னு சொல்ல முடியாது, வயநாடு அப்படிங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்ட். அதில் வந்து ஒரு சின்ன ஒரு சிறிய இடம் தான் இந்த இடம். இந்த இடம் மட்டும்தான் போயிருந்துச்சு. அதனால் இப்போ இந்த இடத்துலையுமே நான் கேட்டதில் அன்னைக்கு நைட்டு பெஞ்சது, அதாவது அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழைக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்குமே அவ்வளோ பெரிய மழை வரல அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வாரமே வந்து ஒரு ஹெவியாக இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி சிக்ஸ் மந்த்ஸாகவே மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்திருக்கு. அதனால இந்த ஒரு இடம் தான் பாதிச்சிருக்கு. ஸோ இருந்தாலும் இங்கே வந்து இந்த இன்சிடெண்ட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இருக்கிற மக்களுக்கும், இறந்த மக்களுக்கும், அவங்க இழந்த பொருட்களுக்கும் நம்மளோட ஒரு ஆழ்ந்த இரங்கலை இந்த வீடியோவில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். என் கூட சேர்ந்து இந்த சப் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே அவங்களுக்காண்டி ஒரு செகண்ட் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த வீடெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இது, அந்த வீட்டில் உள்ள ஃபர்னிச்சர்ஸு, அப்புறம் வந்து சோஃபா, கட்டில் எல்லாமே வந்து அப்படியே மண்ணில் அடித்து வெளியில் கிடக்குது. வீடு பாருங்களேன், எல்லாமே வந்து தண்ணியோட ஃபோர்ஸ்லேயே இதாக இருக்குங்க. ஸோ இதுதான் சென்டர். இந்த ஸ்கூல் முன்னாடி தான் வந்து அந்த ரிவர் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு மேலே இருந்து தான் வந்து இது ஃபுல்லாக வந்தது. ஸோ சைடில் இருந்த எல்லா வீடும் போய் இப்போ பார்க்குறதுக்கு பாறை மட்டும் தான் இருக்குது. கூட கூட அந்த ரிவர் வந்து சின்னதாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இனி அடுத்த ரெய்னி சீசனில் தான் வந்து இதிலெல்லாம் தண்ணி ஓடும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த இடம்லாம் மாறணும். இப்போதைக்கு இங்கே வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி இன்னொரு பேரிடர் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இவ்வளோ மக்கள் ஒரே நேரத்தில் அழியக்கூடாதுங்கிறதுக்கும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஸ்டில் இன்னொரு விஷயம், இதனால வந்து பாதிக்கப்பட்டது என்டையர் வயநாடோட டூரிசமும் பாதிச்சிருச்சு. ஸோ அந்த டூரிசம் வந்து இப்போ தான் மெல்ல மெல்ல இருந்துச்சு வந்திருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வயநாடு டூரிசம்க்கு சப்போர்ட் கொடுப்போம். அதை வந்து கேரளா கவர்மெண்ட் ரொம்பவே சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸும் வந்திருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து வயநாடுக்கு ஹாப்பியாக சேஃபாக வந்து போகலாம். ஃபேமிலியோடையும் வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடையும் வரலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபரிஸ். பாய்.